இன்றைக்கி வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கிரேவி தாங்க செஞ்சுருக்கேன். இது சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லா இருந்துங்க. ஒயிட் ரைஸ்க்கும் நல்லா இருந்ததுங்க. காளான் பிரியாணி செஞ்சுருந்தாங்க, அதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. கத்திரிக்காய் அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நாலு நாலு வாக்கில் இப்படி போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு 5-6 வரமிளகா சேர்த்திக்கலாங்க. மல்லி சேர்த்திக்கிறேங்க. மல்லி நான் 2 கை மல்லி சேர்த்திக்கிறேங்க. போட்டு வறுத்துக்கலாங்க. எண்ணெயில் ஊற்றக்கூடாதுங்க, வெறுமனா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், அடுத்து பட்டை போட்டுக்கிறாங்க. பட்டை ஒரு 4 பட்டை போட்டுக்கிறாங்க. பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கிறாங்க. வெங்காயம் பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் மட்டும் சேர்த்திக்கிறாங்க. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்திக்கிறாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்கி வரட்டுங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாங்க. அடுத்து தக்காளி பாருங்க, நான் தக்காளி அதிகமாக சேர்த்திக்கிறேங்க. தக்காளி பார்த்திங்கன்னா சின்ன தக்காளி தாங்க, அதனால தான் அதிகமாக சேர்த்திக்கிறேங்க. 5 அல்லது 6 தக்காளி சேர்த்திக்கலாங்க. இது முழுசாக போட்டுக்கலாங்க. தக்காளியெல்லாம் கட் பண்ணி போட வேண்டாங்க. தக்காளியில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் வத்திருங்க எண்ணெயில் வணக்கினா. இந்த மாதிரி முழுசாகவே போட்டு வணக்கிக்கலாங்க. அடுத்து தேங்காய் சேர்த்திக்கலாங்க. தேங்காயை ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்திக்கலாங்க.
ஒரு கைப்பிடி அளவு.
தேங்காய் சேர்த்து இந்த அளவுக்கு வணக்கி தனியாக எடுத்து வச்சிடலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தாங்க ஊற்றணும். ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்குங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிட்டு அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் இது கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லா வணங்கி நல்லா வருங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா காரம் உப்பு எல்லா பக்கமும் ஒன்று சேர்ந்து வர மாதிரி கத்திரிக்காயில் நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. அப்புறம் அடுப்பு கம்மியில் வச்சு மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. பாதி அளவுக்கு வெந்துருச்சுங்க. இன்னும் வேகணுங்க. நம்ம மசாலாலாம் போட்டு அப்புறமா நான் இன்னும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், மசாலா அரைச்சாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துட்டு இருந்ததுங்க. 10 ஒரு 15 நிமிஷமே இருக்குங்க. சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சாங்க. அடுத்து நம்ம மசாலா அரைச்சி ஊற்றிக்கலாங்க. அதையும் ஊற்றியாச்சுங்க. நல்லா எல்லா பக்கமும் கிரேவி ஒன்று சேர்ந்து வரும்போது நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு முந்திரி வேணுனாலும் சேர்த்திக்கலாங்க. மசாலா அரைக்காமல் போட்டு சேர்த்திக்கலாங்க. நான் போடலைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்மளுக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் அதிகமாக தண்ணி ஊற்றலைங்க. இந்த அளவுக்கு எனக்கு குழம்பு போதுமானதாக இருந்ததுங்க. இது நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்கள், கத்திரிக்காய் எந்த அளவுக்கு நல்லா கொதி வருது பாருங்கள். குழம்பு நல்லா கொதி வருது பாருங்கள். கத்திரிக்காயில் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருச்சு பாருங்கள். ஆனால் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு கொதி வரும். அடுத்து புளி கரைசல் ஊற்றிக்கலாங்க.
நான் பெரிய நெல்லிக்காய் சைஸ் தாங்க எடுத்திருக்கேன். புளி கரைச்சி விட்டு கெட்டியான புளிங்க, நெல்லிக்காய் சைஸ் கெட்டியான புளியை கரைச்சி ஊற்றிக்கிட்டேங்க. அடுத்து மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு குழம்பு ரெடியாயிருங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதி வந்துருச்சுங்க. சுவையான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நாங்கள் காளான் பிரியாணிக்கு தாங்க அந்த கிரேவி செஞ்சுருந்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. தக்காளி சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸ்க்கும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சுவையான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காயில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய செய்கிறாங்க. அதெல்லாம் டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.